நம்முடைய Pochampalli Kumaran Silks இன் அனைத்து வாடிக்கையாளருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மிக்சி குழுக்களின் முதல் நாள் பரிசை வென்ற சிறப்பு நேயர் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ இந்த மிக்சி பரிசாக கொடுக்க போகிறோம். அவங்களுடைய பெயர் ராஜேஸ்வரி, கோடிப்புதூர்.
ட்ரெஸ் நல்லா இருக்குங்க சார். வந்து நல்லா ட்ரெஸ் எல்லாம் காட்டுறாங்க.
ஆறாம் நாளான ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய சிறப்பு அதிர்ஷ்டசாலி நேயர், அதாவது மிக்சி குழுக்களுக்கான அதிர்ஷ்டசாலி நேயரை தேர்ந்தெடுக்க நம்மளது சிறப்பு விருந்தினராக சார் வந்திருக்காரு. சார், உங்களுடைய பேர்?
என்னோடய நேம் செல்லதுரைங்க. நான் வாலித்தோட்டத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். நான் சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் களிமாட்டியில். ஒரு சுமார் நம்ம Kumaran Silks ஓப்பன் பண்ணதுலேருந்து நான் கஸ்டமராக இருக்கேங்க. இங்கே Kumaran Silks இல் நல்ல சேவை நல்லா இருக்குங்க. மேனேஜராக இருக்கட்டும், ஓனராக இருக்கட்டும், ஒர்க்கர்ஸு வர கஸ்டமரை வந்து நல்லா பார்க்குறாங்க. நல்லா அவங்க அவங்களுக்கு தேவையான இதை வந்துட்டு கேட்குற மாதிரி கொடு கொடுத்துட்ருக்காங்க. நல்லா இருக்குங்க. எல்லோரும் வாங்க.
உங்களுடைய கருத்துக்கு மிக்க மிக்க நன்றி. இதை நாங்கள் எப்பயும் மெயின்டைன் பண்ணிக்கிறோம். நேயரை தேர்ந்தெடுக்கணும்.
பவித்ராங்களா?
Pavithra, M Pavithra,
Pavithra that M M Pavithra N Thattakkal.
N Thattakkal. ஆறாம் தேதி குழுக்களான எம் பவித்ரா தட்டக்கல்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க மிக்சி வின் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மிக்சி பரிசு பேர் வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம். ஆ அதாவது எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய அதிர்ஷ்டசாலி நபரை தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கணும். அதை உங்கள் கையில் தேர்ந்தெடுக்கிறீங்க. குளிக்கிறீங்க. ஆ, very good. எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய Kumaran Silks இன் மிக்சி பெறும் அதிர்ஷ்டசாலி நபர் ஜி தென்னரசு, பன்னந்தூர். எட்டாம் தேதி பர்ச்சேஸ் பண்ண வாடிக்கையாளர் திரு ஜி தென்னரசு என்பவர் சிறப்பு லக்கி வின்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் இங்கே நேரில் வந்திருக்கார். அந்த பரிசு வெல்வதற்காக நேரில் வந்திருக்கார். அவரிடம் இரண்டு நிமிடங்கள். ஐயா, உங்க வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் ஜி தென்னரசுங்க, பன்னந்தூருங்க.
தென்னரசு, எ பன்னந்தூர்.
என் சிஸ்டர் ஒன்று ஏற்கனவே இங்கே வந்து துணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
நன்றி. ஓகே.
கிளாத் நல்லா இருக்குது போங்கன்னு அவங்க ரெக்கமெண்டேஷனில் தான் நான் இங்கே வந்தேன்.
ஆ ஆ ஆ
அகஸ்மாத்தாக வந்து அன்றைக்கி எடுக்கும்போது பார்த்தா துணி எல்லாம் மெட்டீரியல் நல்லா இருந்தது.
ஆ
அதற்கேற்ற விலையும் சரியான முறையில் இருந்தது.
நன்றி.
உங்கள் சர்வீஸும் பிடிச்சிருந்தது தொழிலாளர்கள்.